அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் அவர்களுடைய வரலாறு சம்பந்தமாக மூன்றாவது பாகமாக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இதில் புஸ்ராவின் ஆளுநர் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹெர்குலிஸ் மன்னரிடம் கொடுப்பதற்காக ஒரு கடிதத்தை திஹியா வசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து அனுப்பினார்கள். அந்த கடிதத்தை தம்மிடம் தருமாறு மன்னர் ஆணையிட்டார். ஆளுநர் அதனை மன்னரிடம் ஒப்படைத்தார். மன்னர் அதனை பிரித்து படித்து பார்த்தார். அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது என்றால், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால், மேலும் அல்லாஹ்வின் அடியாரும் அவனது தூதருமான முகமது என்பார் ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலஸுக்கு எழுதி கொள்வது, நேர்வழியை பின்பற்றுவோர் மீது சாந்தி நிலவட்டுமாக நிற்க, இஸ்லாத்தை தழுவுமாறு உமக்கு நான் அழைப்பு விடுகிறேன். நீர் இஸ்லாத்தை ஏற்பீராக, நீர் ஈடேற்றம் பெற்று விடுவீர். இஸ்லாத்தை நீர் ஏற்பீராக, நீர் ஈடேற்றம் பெற்று விடுவீர். அல்லாஹ் உமக்கு இருமடங்கு சன்மானம் வழங்குவான். நீர் புறக்கணித்தால் உமது குடிமக்களின் பாவமும் உம்மைதான் சேரும் என்று எழுதியிருந்தாங்க. மேலும் வேதமுடையோரே, நாம் அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு இணையாக எதையும் கருதக்கூடாது, அல்லாஹ்வை அன்றி நம்மில் ஒருவர் மற்றவரை கடவுள்களாக ஆக்கக்கூடாது என்ற எங்களுக்கும் உங்களுக்கும் பொதுவான கொள்கைக்கு வாருங்கள் என்று கூறுவீராக. அவர்கள் புறக்கணித்தால் நாங்கள் முஸ்லீம்கள் என்பதற்கு நீங்களே சாட்சிகளாக இருங்கள் என கூறிவிடுங்கள். அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 64வது வசனம் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வசனத்தையும் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாங்க. மன்னர் தாம் சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடிதத்தை படித்து முடித்ததும் அங்கே ஒரு கூச்சலும் பெரும் குழப்பமும் மிகுந்த கொண்டே போயின. குரல்கள் உயர்ந்து கொண்டே போயிடுச்சு. நாங்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டோம். அப்போது என்னுடன் வந்தவர்களிடம் ரோமர்களின் மன்னன் முகமதை கண்டு அஞ்சும் அளவுக்கு அவரது காரியம் இப்போது மேலோங்கி விட்டது என்று கூறினேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் வெற்றி அடைவார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் வெற்றி அடைவார்கள் என்ற நம்பிக்கையில் திளைத்தவனாகவே இருந்து வந்தேன். முடிவில் அல்லாஹ் எனக்குள்ளேயும் இஸ்லாத்தை நுழைத்து விட்டான். எங்கள் மன்னர் அழைத்த காரணம் பற்றி சிரியாவில் உள்ள கிறிஸ்தவர்களின் தலைமை குருவும் ரோமாபுரியின் மன்னர் ஹெர்குலிஸின் அருமை நண்பரும் அல் அக்ஸா ஆலயத்தின் நிர்வாகியுமான இப்னு நாத்தூர் என்பவர் கூறினார். மன்னர் அல் அக்ஸா ஆலயத்திற்கு வருகை தந்த போது ஒரு நாள் கவலை தேய்ந்த முகத்தினராக காணப்பட்டார். அப்போது அவரது அரசவை பிரமுகர்களில் சிலர் மன்னரிடம் தாங்களின் கவலை தேய்ந்த இந்த தோற்றம் எங்களுக்கு கவலையை தருகிறது என்று கூறினார்கள். ஹெர்குலிஸ் மன்னர் விண்கோள்களை ஆராய்ந்து சோதிடம் சொல்வதில் மிகவும் வல்லவராக இருந்தார். மன்னரின் கவலைக்கு காரணம் என்னவென்று வினாவியவர்களிடம் அவர், இன்றிரவு நான் நட்சத்திர மண்டலத்தை ஆராய்ந்து கொண்டிருந்த போது விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்களில் மன்னர் தோன்றிவிட்டதாக நான் அறிந்தேன் என்று கூறிவிட்டு, இந்த காலகட்டத்தில் இக்காலத்தில் மக்களில் விருத்த சேதனம் செய்து கொள்ளும் வழக்கமுடையவர்கள் யார் என வினாவினார். யூதர்களை தவிர வேறு யாரும் விருத்த சேதனம் செய்து கொள்வதில்லை. அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட நகரங்களுக்கு கடிதம் எழுதி அங்குள்ள யூதர்களை கொன்றுவிடுமாறு கட்டளையிடுங்கள் என்று கூறினார்கள். இவ்வாறு அவர்கள் உரையாடி கொண்டிருக்கும் போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தகவல் ஒன்றை கொண்டு வந்திருக்கும் ஒரு மனிதரை கஸ்ஸான் என்ற கோத்திரத்தின் குறுநீல மன்னர் ஹெர்குலிஸிடம் அனுப்பி வைத்தார். அம்மனிதர் அவர் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார். அவரிடம் தகவல்களை பெற்ற ஹெர்குலிஸ் இவரை அழைத்து சென்று இவர் விருத்த சேதனம் செய்திருக்கிறாரா இல்லையா என்று சோதித்து பாருங்கள் என்று ஆணையிட்டார். அவர்களும் அவரை அழைத்து சென்று பரிசோதித்தார்கள். அவர்கள் விருத்த சேதனம் செய்திருப்பதாக கூறினார்கள். அவரிடம் அரபிகளின் வழக்கம் பற்றி மன்னர் விசாரித்த போது அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ளும் வழக்கமுடையவர்கள் தாம் என்று கூறினார். உடனே ஹெர்குலஸ் அவர்தான் முகமது, இக்காலத்தின் மன்னர் ஆவார், அவர் தோன்றிவிட்டார் என்று கூறினார். பின்னர் ரோமாபுரியிலிருந்து தமக்கு நிகரான கல்வி அறிவும் ஞானமும் பெற்றிருந்த தம் நண்பர் ஒருவருக்கு கடிதம் எழுதிவிட்டு ஹிம்ஸ் என்ற நகரத்துக்கு பயணமானார். அவர் ஹிம்ஸுக்கு போய் சேர்ந்ததற்குள் பதில் கடிதம் வந்தது. அக்கடிதத்தில் ஹெர்குலஸின் கருத்துப்படியே இறைத்தூதரின் வருகை பற்றியும் அத்தூதர் இவர்தான் என்றும் எழுதப்பட்டிருந்தது. இதன் பிறகே மன்னர் எங்களை தமது அவைக்கு அழைத்தார். எங்களை சந்தித்த பின் நடந்ததாவது இவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் பார்ப்போம். கவனமாக தொடர்ந்து காணொலியை பார்த்து வாங்க. இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பில் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், அனைவருக்கும் இந்த செய்தியை கொண்டு சேருங்க. எங்களுடைய இந்த சேனலுக்கு ஆதரவை தாங்கன்னு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.